நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வங்கி கணக்குகளை வைத்திருக்கக்கூடியவர்கள் உடனடியாக தங்களுடைய வங்கி கணக்குகளில் உள்ள அக்கவுண்ட் பேலன்ஸை செக் செய்து பார்த்துக் கொள்வது மிகவும் முக்கியமான ஒன்று. எனவே உடனடியாக உங்களுடைய அனைத்து வங்கி கணக்குகளிலும் உள்ள மினிமம் பேலன்ஸ் லெவலை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். நீண்ட நாட்களுக்கு பண பரிமாற்றம் மேற்கொள்ளப்படாமல் இருக்கும் வங்கி கணக்குகளை ஆர்பிஐ முடக்கி விடுகிறது. முதலில் அதற்கான அபராதம் போடப்படுகிறது. அதன் பின்பு வெகு நாட்களுக்கு அந்த வங்கி கணக்கினை யாரும் பயன்படுத்தவில்லை என்றால், அதாவது எந்த ஒரு பண பரிமாற்றமும் அதில் மேற்கொள்ளப்படவில்லை என்றால், இந்தியன் ரிசர்வ் வங்கியானது அந்த வங்கி கணக்கை முடக்கம் செய்து விடுகிறது. ஒரு சிலர் பல வங்கி கணக்குகளை பயன்படுத்தும் பொழுது தங்களுடைய வங்கி கணக்குகளில் மினிமம் பேலன்ஸ் மட்டும் வைத்துவிட்டு பண பரிமாற்றத்தை மேற்கொள்வதற்கு வேறொரு வங்கி கணக்கை பயன்படுத்துவது தற்பொழுது வழக்கமான ஒன்றாக மாறி வருகிறது. இவ்வாறு நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உடனடியாக உங்களுடைய மினிமம் பேலன்ஸ் உள்ள வங்கி கணக்கை செக் செய்து பாருங்கள். ஏனெனில் வங்கிகள் தங்களுடைய சேவை கட்டணங்கள், அதாவது ஏடிஎம் கார்டு மற்றும் எஸ்எம்எஸ் சேவைக்கான கட்டணங்களை வங்கி கணக்கில் உள்ள மினிமம் பேலன்ஸிலிருந்து பிடித்தம் செய்கின்றன. அதன் பின் மினிமம் பேலன்ஸ் குறைவதால் அதற்கான அபராதம் போடப்பட்டு மினிமம் பேலன்ஸும் இல்லாமல் சென்று விடுகிறது. இப்படி இருக்கும் பொழுது இந்தியன் ரிசர்வ் வங்கியால் உங்களுடைய கணக்குகள் முடக்கப்படலாம். சோ வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய வங்கி கணக்குகள்ல மினிமம் பேலன்ஸ் இருக்கான்னு சொல்லி சரி பாருங்க. அது மட்டும் இல்லாம அவ்வப்போது சிறிய சிறிய பண பரிமாற்ற சேவைகளை வந்து மேற்கொள்ளுங்க. இந்த மாதிரி எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ணாம உங்க வங்கி கணக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அது முடக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவுல இருக்கு. சோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய வங்கி கணக்குல சின்ன சின்ன டிரான்சாக்ஷன் அப்பப்போ பண்ணுங்க.